அல்லேலூயா. அப்போ நமக்கெல்லாம் எனக்கெல்லாம் இந்த மாதிரி வாக்குத்தத்தம் கொடுத்தனால தான் சில பேர் அப்படி தான் உள்ளே கொண்டு வர்றார் ஆண்டவர், கொண்டு வந்தார். இங்கே ஆபிரகாம் எப்படி அனுப்புறாரு, அழைக்கிறாரு? நான் உன்னை ம் அதுக்கு முன்னால் ஒரு கமெண்ட் என்னது? நான் நீ இருக்கிற தேசத்தை இனத்தை வீட்டை புறப்பட்டு காண்பிக்கிற. சரி, நான் இதே கேள்வி கேட்குறேன். ரூத்துக்கு ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தார்? நிசப்தம். நான் வாக்குத்தத்தம் கொடுத்தாரான்னு கேட்கேன். ரூத்துக்கு ஆண்டவர் தரிசனத்தில் வந்து, எம்மா ரூத்து, இத்தனை வருஷம் ஆச்சு, உன் புருஷன் இறந்துட்டான், குழந்தை இல்லை, அட்லீஸ்ட் உன் மாமியார் கூடயாவது போ சொன்னாரா இல்லையா? சொன்னாரா? அல்லையே சொல்லுங்க. இந்த வசனம் யாருக்கு கொடுத்தாரு? ஆபிரகாம் கொடுத்தார். ஆபிரகாம் என்ன பண்ணார்? எதுக்காக? ஆசீர்வாதத்தை பெறும்படி பிரயாணித்தவன் ஆபிரகாம். ஆசீர்வாதம் இழந்தாலும் பிரயாணித்தவள் தான் ரூத். அல்லையே சொல்லுங்களேன். எத்தனை பேருக்கு புரியுது? புரிஞ்சவங்க அல்லேலூயா. ஆசீர்வாதத்தை பெறும்படிக்க எத்தனை பேர் நீங்க பிரயாணத்தை ஆரம்பிச்சீங்க? கர்த்தருக்கு தோத்துறோம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட கேட்கிறார், ஆசீர்வாதத்தை இழந்தாலும் எத்தனை பேர் தேவனோடு பிரயாணிக்க ஆயத்தம்?